திருச்சிற்றம்பலம்.
அடியார்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். அம்மையப்பர் சிவடியார் திருக்கூட்டம், நாமக்கல். நாமக்கலிலிருந்து திருச்சி செல்லும் சாலையில் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த அற்புதமான ஆலயம். குப்பம்பாளையம் என்னும் பேருந்து நிறுத்தத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலய கட்டுமான பணி விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற 12/7/2024 குடமுழுக்கு காணவிருக்கிறது. அருள் தரும் சுந்தர குஜாம்பிகை தாயார் உடனாகிய அருள் தரும் வினை தீர்க்கும் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் சிறப்பு சுயம்புலிங்கமாக இறைவன் இங்கு தோன்றியிருக்கிறார். ஆலய கட்டுமான பணிக்காக அடியார் பெருமக்கள் அனைவரும் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை கொடுத்து உதவுமாறு பொன்னார் திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். 12/7/2024 வெள்ளிக்கிழமை குடமுழுக்கு காணும் இந்த ஆலயத்தில் குடமுழுக்கு நடந்த ஒரு சில மணித்துளிகளில் நடராஜ பெருமானின் பெருந்திருமஞ்சனம், ஆணி திருமஞ்சன வழிபாடு இங்கே நடைபெற இருக்கிறது. அடியார் பெருமக்கள் முடிந்தவரை தங்களால் இயன்ற பொருளுதவியும் பண உதவியும் கொடுத்து இந்த ஆலய சிறப்பிற்கு உதவுமாறு பொன்னார் திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம்.